Begins its relationship between
கடந்த காலங்களில் இந்தியா மற்றும் சீனாவுடன் இலங்கை தொடர்ந்து உறவுகளை பேணி வருவதை எம்மால் காண முடிந்தது. சீனாவின் இந்து பசிபிக் நடவடிக்கைகள் குறித்து இந்தியாவின் கரிசனையை பார்க்கும்போது இலங்கையின் தற்போதைய நிலையினை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
As a party, the main opposition party,
பிரதான எதிர்க்கட்சியாக இந்தியாவுடன் எங்களுக்கு கூற விசேட உறவு உள்ளது என்பதை நான் உங்களுக்கு கூற வேண்டும். இந்தியாவுடன் எங்களுக்கு ஒரு விசேட மூலோபாய உறவும் இருப்பதாக நான் நம்புகின்றேன். அந்த சூழலில் ஏனைய நாடுகளுடனும் நாம் பணியாற்ற வேண்டும். நாம் ஒவ்வொரு நாடுகளுடனும் வேலை செய்ய வேண்டும், ஒன்றாக செயற்பட வேண்டும். ஆனால் நமது பொதுவான குறிக்கோள் அமைதியை மேம்படுத்துவதாகும். எங்கள் நோக்கம் சமாதானத்தை கட்டியெழுப்புவதாகும். எனவே இந்தியாவுடன் விசேட உறவுகளை பேணும் போது அமைதி, நல்லிணக்கம், பாதுகாப்பு மற்றும் அமைதியை உருவாக்குவதற்கான மத்தியஸ்தராக நடு நிலைமையுடன் செயற்பட நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் குறிப்பிட்ட அனைத்து பகுதிகளிலும் அமைதியை உருவாக்குவதே எமது நோக்கம். அமைதி என்னும் அபிவிருத்தி, வளர்ச்சி, மனித வாழ்வின் வளர்ச்சியில் நிலையான அமைதி என்பன அவசியமாகும்.
in all of the regions that you spoke about, because peace is indispensable.
to advance.
ஒரு கட்சியாக பதிமூன்றாவது திருத்தத்தின் கீழ் அதிகார பகிர்வினை முன்னெடுத்து சென்று அதில் தமிழ் மக்களை உள்ளடக்குவதை உறுதி செய்வதற்கான உங்களது திட்டம் என்ன?
Uh, it's a fact, has pledged to do so, and we will do it,
பதிமூன்றாவது திருத்தத்தை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அது உண்மை. எமது கட்சி அதனை நடைமுறைப்படுத்துவதாக உறுதியளித்துள்ளது. நாங்கள் அதனை அமுல்படுத்துவோம். அவ்வாறெனில் நாம் அரசாங்கத்தில் இருக்க வேண்டும். அத்துடன் மக்களின் அதிகாரத்தை பெற வேண்டும். இலங்கையில் இனம், மதம் அல்லது வேறு எந்த வேறுபாடுகளுமின்றி அனைத்து பிரஜைகளையும் சமமாக மதிப்பது மிகவும் முக்கியமானது.
irrespective of ethnicity, religion, caste.